ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு துவங்கும் எந்த ஒரு காரியமும் தடையின்றி வெற்றிகரமாக முடியும் என்பது நம்பிக்கை. விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பம் தோஷமாக இருந்தாலும் நீங்கிவிடும். தினமும் காலை அல்லது மாலையில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து விநாயகருக்குரிய 12 திருநாமங்களை சொல்லி வழிபட்டு வந்தால் அவரது அருள் எப்போதும் நமக்கு கிடைக்கும். முக்கியமான காரியங்களாக வெளியில் செல்லும் போதோ அல்லது ஏதாவது காரியத்தை துவங்குவதற்கு முன்போ இந்த மந்திரங்களை சொல்லிவிட்டு துவங்கினால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். தினமும் சொல்ல வேண்டிய விநாயக மந்திரங்கள். ஓம் கஜானானாய நமக. யானை முகத்தை உடையவனை வணங்குகின்றேன். ஓம் பாலச்சந்திராய நமக. தலையில் பிறை நிலவை அணிந்தவனை வணங்குகின்றேன். ஓம் கணபதியே நமக. கணங்களின் தலைவனை வணங்குகின்றேன். ஓம் தூமகேதுவே நமக. புகை நிறத்தை உடையவனை வணங்குகின்றேன். ஓம் விநாயகாய நமக. தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லாதவனை வணங்குகின்றேன். ஓம் விக்னநாசாய நமக. தடைகளை அகற்றுபவனை வணங்குகின்றேன். ஓம் விகடாய நமக. அதீத சக்தி வாய்ந்தவனை வணங்குகின்றேன். ஓம் லம்போதராய நமக. பெரிய வயிற்றினை உடையவனை வணங்குகின்றேன். ஓம் சுமுக்தாய நமக. அழகிய முகத்தை உடையவனை வணங்குகின்றேன். ஓம் ஏகதந்தாய நமக. ஒற்றை கொம்புடையவனை வணங்குகின்றேன். ஓம் கபிலாய நமக. புனித தன்மை உடையவனை வணங்குகின்றேன். ஓம் கஜகர்ணகாய நமக. யானை காதுகளை உடையவனை வணங்குகின்றேன். இந்த 12 திருநாமங்களையும் சொல்லி விநாயக பெருமானை வழிபடலாம். முடியாதவர்கள் சதுர்த்தி, புதன்கிழமை போன்ற விநாயக பெருமானுக்குரிய தினங்களில் சொல்லி வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகும். நவக்கிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், வாழ்க்கையில் பலவிதமான தடைகள் துன்பங்கள் சந்திப்பவர்கள், சந்திர தோஷம் உள்ளவர்கள், பொருளாதார நிலையில் நிலையற்ற தன்மையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த திருநாமங்களை தினமும் சொல்லியோ எழுதியோ அல்லது கேட்டோ வந்தாலும் சிறப்பு. இந்த திருநாமங்கள் அனைத்தும் விநாயகரின் பெருமைகளை போற்றும் விதமாக அமைந்தவை என்பதால் இந்த திருநாமங்கள் அர்ச்சனை செய்வது வழிபட்டாலும் அழைத்தாலும் விநாயகர் எளிதில் மனம் மகிழ்வார் என்பது நம்பிக்கை.
இந்த 12 மந்திரங்களையும் தினமும் சொல்ல முடியாதவர்கள் எளிமையாக ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தாலும் கூட அதிக பலன் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.